திருவள்ளூர் மாவட்டத்தில் கனமழை இரவு முழுவதும் பெய்தது. குறிப்பாக திருவள்ளூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்ததால் ஸ்ரீபெரும்புதூர் திருவள்ளூர் இடையே உள்ள போலிவாக்கம் பகுதியில் அமைந்துள்ள தரைப்பாலம் நீரில் மூழ்கியது. இதனால் தரைப்பாலத்தின் மீது வாகனங்கள் வரிசையாக அணிவகுத்து செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக ஒவ்வொரு கனமழைக்கும் இப்பகுதியில் தரைப்பாலம் மூழ்கி வரும் நிலையில் இங்கு மேம்பாலம் கட்டித்தர வேண்டும் என பல ஆண்டுகளாக கோரிக்கைகள் உள்ள நிலையில் அரசு மக்கள் கோரிக்கையை கிடப்பில் போடுவதாக கூறப்படுகிறது. கனமழை பெய்யும் நேரங்களில் முக்கிய சாலையாக கருதப்படும், அதாவது தொழிற்சாலைகள் நகரமாக உள்ள ஸ்ரீபெரும்புதூர் பகுதிக்கு சென்னை, திருவள்ளூர் பகுதிகளில் இருந்து சாலையை பயன்படுத்தி வரும் மக்களுக்கு சிரமமாக உள்ளது. இதனிடையே நேற்று இரவு பெய்த கனமழை காரணமாக தரைப்பாலம் மூழ்கி வாகனங்கள் வரிசை கட்டி அணிவகுத்து ஆபத்தான முறையில் செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது.